அவல் புட்டு செய்கிறதுக்காக ஒரு கிலோ அளவில் நாங்கள் அவல் வாங்கியிருக்கிறோம்.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொளி ஒன்று தான். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான புட்டை வைக்க போகிறோம். என்ன என்ன புட்டுன்னு சொல்லுங்க.
ம் கூடுதலாக நாங்கள் நிறைய வகையான புட்டை வச்சுருக்கிறோம். ஏன்னா ரவா புட்டை இருந்தாலும் சரி, கீரை புட்டு, மீன் புட்டு, அரிசிமா புட்டு, கோதுமை மட்டு புட்டுன்னு அப்படி பல வகையான புட்டுகள் வந்து செய்திருக்கிறோம்.
ம்
இன்றைக்கு வந்து அவல் புட்டு தான் நான் விற்க போகிறோம். அவல்லையும் வந்து நிறைய சாப்பாடு செய்து கொள்ளலாம்.
ஓ
நாங்களே வந்து அவல் வடை, அவல் மோதகம் எல்லாம் செய்திருந்த நாங்கள் அப்படி அவல் லட்டுன்னெல்லாம் நிறையவே செய்து கொள்ளலாம். நாங்கள் இன்றைக்கு நல்ல ஒரு அவல் புட்டும் அதோட இஞ்சி போட்டு நல்லா சம்பளம் தான் அடிக்க போகிறோம். உண்மையிலுமே இப்போ அவல் வந்து குழச்சியும் சாப்பிட்டு கொள்வது அது வளமையாக இப்போ நாங்கள் வந்து இப்போ கோயில்கள் என்றாலும் சரி என்றாலும் அதுகளுக்கு வந்து பாவிச்சு கொள்கிறோம் நாங்கள்.
உண்மையாக தான்.
அதனால அந்த குழச்சி செய்கிற வீடியோ நாங்கள் காட்டையில் என்ன அது வளமையாக நாங்கள் செய்கிறபடியாக இன்றைக்கு வந்து நல்ல ஒரு உரைப்பான இஞ்சி போட்டு தக்காளி பழம் எல்லாம் போட்டு ஒரு சம்பளம் தான் அடிக்க போகிறோம்.
இன்றைக்கு அவல் புட்டு.
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன
ஓ
அவல் புட்டு செய்கிறதுக்காக ஒரு கிலோ அளவில் நாங்கள் அவல் வாங்கியிருக்கிறோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா அவளை நல்ல வடிவாக புடைச்சி தான் எடுக்க வேணும். ஏனெண்டா கட்டாயம் வந்து இதில் உமி இருக்கும்.
ம்
அதனால் வந்து நல்ல வடிவாக புடைச்சி எடுப்போம். ஆனால் நல்லா காற்றடிக்குது, உமியெல்லாம் போயிடும்.
உமியெல்லாம் போயிருமா, அவலெல்லாம் போயிருமா?
நல்லா காற்றுன்னா அவளும் போயிடும். கொஞ்சம் குறைச்சி போட்டு நாங்கள் பார்த்தீங்களா அந்த டஸ்ட் பறக்கிறது தெரியுதுல்ல.
ம்
இப்போ நல்ல வடிவாக நாங்கள் புடைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து மிச்சம் இருக்கிறதையும் அப்படியே புடைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். அடுப்பு மூட்டுவோம் நாங்களே.
அப்படியே வைங்க.
ம் அந்த சின்ன சிடாய் விடாண்டா டக்குனை மூண்டுடும்.
ட்ரெயின் போகுது.
ம் நல்ல பெரிய பண்ணாடை வச்சிருக்கு, டக்குனை பற்றிடும்.
ம்
அடுப்பெரிய தொடங்கிட்டுது. இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் இதை வந்து நாங்கள் அவளை வந்து வறுத்து தான் எடுக்க போகிறோம். ஒருமிக்க போடையிலாண்டபடியாக நான் பிரித்து பிரித்து தான் வறுத்தெடுக்க போகிறேன். ஆக அடுப்பு எரியக்கூடாது. இப்போ வந்து மூட்டினபடியாக கொஞ்சம் கூடுதலாக எரியுது. அதுக்கு பிறகு வந்து தணல்லாம் விட்டு வறுக்க வேணும். என்னடா இப்போ அவளும் வந்து சின்ன பொருள் தானே, கறியிடும்.
ம் டக்குன்னு கறி போடும்.
ம் இப்படியே வறுக்க தொடங்குவோம்.
அவல் வறுபடுறது எப்படி தெரியுமான்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து அப்படியே இந்த பொரிஞ்சு கொண்டு வரும். இப்போ சோள பொரி எங்களுக்கு எப்படி பொரியுதோ அந்த அளவுக்கு பொரியாது.
ம்
எங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். நாங்கள் முதல் போட்டதிலும் பார்க்க வறுபட்டு கொண்டு வரைக்க அப்படியே அந்த பொறி கொண்டு கொண்டு வரது அந்த சத்தம் கேட்கும். அதை விட இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே எங்களுக்கு நல்லா பொரிஞ்ச மாதிரி வந்து நல்லா வறுபட்டு கொண்டு வந்துட்டுது. இப்போ நாங்கள் இறக்குவோம். இதை இறக்கி என்ன செய்ய போகிறோம்னா அப்படியே ஆற விட போகிறோம். சுட போகுது ஏன்னா ஏன்னா மிச்சமும் இருக்கிறபடியாக அப்படியே நாங்கள் அதையும் வறுத்து கொள்வோம். என்ன ம் நல்ல வா வாசமாக இருக்குல்ல.
இந்த வாசம் வருது, வறுத்த வாசம் என்ன? ம்
இப்படி பரவி போட்டு விட்டால் டக்குன்னு ஆறிடும் எங்களுக்கு. அவளெல்லாம் நாங்கள் நல்ல வடிவாக வறுத்து எடுத்துட்டோம். அதோட வந்து நல்லா ஆறிட்டுது. ஆற விட்டு எடுத்தாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இந்த பாத்திரத்துக்கு மாற்றுவோம். இப்போ என்ன செய்கிறோம்னா இப்படி நீங்கள் கையால் அப்படி நொறுக்கவே அப்படியே நல்லா பவுடராக நொறுங்கி கொண்டு போகுது பாருங்க. இங்கே இப்படி நார்மலாக அப்படியே நாங்கள் கையால் ம் இந்த பருவத்தில் வறுக்க வரும்.
நொறுங்குற சத்தம் கேட்குதானே?
இந்த பருவத்தில் வறுத்தா தான் இப்படி கையால் நாங்கள் அப்படியே இப்படி பிணைஞ்சு எடுக்க அப்படியே நொறுங்கி கொண்டு போகுது பாருங்க. இப்போ அவல் புட்டு குழைக்க தொடங்க அப்புறம் என்ன செய்ய போகிறோம்டா, இது வந்து சுடு தண்ணி, ஆக கொதி தண்ணி இல்லை. ஆக நாங்கள் இப்போ அரிசி மா புட்டு அவிக்க நல்ல சுடு தண்ணி இல்லை விட்டு அவிப்போம், நல்ல கொதி தண்ணி. இதுக்கு வந்து ஒரு அளவான ஒரு நிக நிகக்கண் சூடு, அதிலும் பார்க்க கொஞ்சம் நாங்கள் சுடு தண்ணி எடுத்தால் சரி. இப்போ சுடு தண்ணியை நல்லா கொதி தண்ணியை விட்டு கொஞ்சம் ஆவி வழியில் போக விட்டு நாங்கள் நான் இந்த அந்த தண்ணியை தான் எடுத்து வச்சிருக்கிறோம். இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்வோம். இப்படியே உப்பையும் படிவாக கலந்து விட்டுட்டு தண்ணியை வந்து இப்போ மற்ற புட்டுக்கு நாங்கள் அளவளவாகவே விட்டுக்கொள்ள வேணும். எங்களுக்கு அரிசி மா வறுத்த அரிசி மா புட்டுக்கு வந்து கூடுதலாக தண்ணி இழுக்கும். இதுக்கு வந்து அவ்வளவா தண்ணி இழுக்காது. இப்போ வந்து அளவளவாக தண்ணியை விட்டு நாங்கள் குழச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இதை வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, இப்போ நார்மலாக இப்போ காம்பால கிண்டிட்டு கையால் தான் பிணைஞ்சு குழைக்க வேணும். தண்ணி காணாது பாருங்க. இப்போ வந்து கையால் குழைச்சி எடுப்பேன். உடனே ஆக சுடு தண்ணி அப்படி விட்டிங்கன்னா அப்படியே களியாக போயிடும். ஆனால் வந்து இந்த பொரியரிசி கஞ்சிக்கு நாங்கள் வறுத்து எடுக்க எப்படி வாசம் பெறுமோ அப்படி வாசம் பெறும்.
ம்
இங்க பாருங்க,
இங்கால பார்த்தீங்களென்றால் அவல் புட்டுக்காக மாமா வந்து வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறார்.
அம்மா நம்ம என்ன சொன்னால், நான் இதை தேங்காய் கொஞ்சம் திருவி தாங்கம்மா புட்டுக்காட்டு.
ம்
அம்மா தேங்காய் கொஞ்சம் திருவி தாங்கம்மா. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக நாங்கள் குழச்சி எடுத்துட்டோம். பாருங்க, இங்கே பிடிக்க வந்து இந்த பருவத்தில் இருக்க வேணும்.
ம்
இப்படி இப்படி விட்டால் சரி. அம்மா வந்து தேங்காய் பூ வந்து திருவி திரட்டும். அதுக்கிடையில் என்ன செய்ய போகிறோம்டா, நாங்கள் தண்ணியை கொதிக்க வைப்போம். என்ன அதோட பார்த்தீங்கன்னா இங்கே இதில் முடக்குத்தனம் பாருங்க, எப்படி பூத்திருக்கு, காய்ச்சிருக்குது, பக்கத்தையே இருக்குது.
ம்
இப்போ தண்ணியை இருக்கா கொதிக்க வைப்போம். பார்த்தீங்கன்னா இந்த குழல் புட்டு பானையில் தான் நாங்கள் வந்து இன்றைக்கு புட்டை வைக்க போகிறோம். இதில் வந்து மூன்று குழல் இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் சின்ன சின்ன குழல் தான், ரெண்டு அடை ரெண்டு அடை அப்படி போடலாம், மூன்று அடை போடலாம்.
ஓ
ஆனால் சின்ன சின்ன புட்டாக வந்துடும் பிறகு. இப்படி மூன்று கண் உள்ளது, அடுப்பு கண் இருக்கிற மாதிரி அப்படியே போட்டு வச்சு விட்டா சரி. முதல்ல என்ன செய்ய போகிறோம்னா பாத்திரத்தை வச்சு தண்ணியை விடுவோம். தண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி கொதிச்சு கொண்டிருக்குது. அதோட வந்து தேங்காய்ப்பூ தும்போண்டும் இல்லாமல் நல்ல வடிவாக திருவி எடுத்தாச்சு. இந்த அவல் புட்டுக்கு குழச்செல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் ஒவ்வொரு இந்த குழலுக்கையும் வந்து போட்டுக்கொள்ளுவோம். முதல் வந்து கொஞ்சமாக தேங்காய்ப்பூ போடுவோம்.
தண்ணி கொல கொலண்டு கொதிக்குது.
ம் அதில் வந்து இப்போ வந்து புட்டை போட்டுக்கொள்ளுவோம்.
ஆனால் இதில் என்ன சொல்லுக்கா, மூன்றுக்குள்ளேயும் வச்சா தான் அவியும்,
ம் ஓ
இல்லாட்டி அவியாது.
அதுதான்.
ஆவி ஒன்று கரை ஒன்று போய் கொண்டிருக்கும். வேணே
ம் இல்லை, இப்போ ரெண்டுக்கு வச்சாலும் அவியும் தானே, அது மற்றதுக்களால் அந்த ஆவி தானே வெளியில் போய் கொண்டிருக்க போகுது.
ஆவி போய் கொண்டிருக்கும், கூட ஆவி அதுக்குள்ளால போகும் இல்லை புட்டு வைக்காட்டி.
ம் வெளியில் போகும். உங்களுக்கு போட்டுட்டு ஒரு ரெடியாக வைப்பேன். என்ன
ம் தம்பி பார்த்தீங்களென்றால் அங்கே போய் நிற்கிறார்.
அப்படியே முலாம்பழம் பொறுக்கிச்சு அப்படின்னு
ம் ம் முலாம்பழம் பொறுக்கிறேன் வேணா.
அம்மா விறகு பொறுக்கிற அப்படியே. இப்போ பார்த்தீங்கன்னா மூடிகளை வந்து நல்லா இறுக்கமாக மூடி விடுவோம். இப்போ வந்து ஒவ்வொரு இடைவெளிக்கையும் அப்படியே வைப்போம்.
ரைட், இப்படியே புட்டு நல்லா அவிய எடுக்கும். வேணாம்.
ம்
இப்போ வந்து புட்டு அவிஞ்சிட்டுது. ஏன்னாண்டா அந்த குழல்ட மேல் கண் இருக்குதானே, அதால் வந்து வெக்க வெளியில் போகுது பாருங்க.
ம்
இப்போ நாங்கள் வந்து இறக்குவோம். ஒன்று ஒன்றா தான் இறக்க வேணும்.
அதுதான்
ரைட்.
எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களோ?
ம் அவல் புட்டு அதுவும் குழல் புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்படியே மற்ற புட்டுகளையும் இறக்கி எடுப்போம். வேணா இதில் நான் போடுறேன்.
ம் ஆனால் அதான் சொன்னேனே, இதை எடுத்தால் அவியாது.
நம்ம இதை இறக்கு,
மூண்டை மூண்டும் ஆவி வந்தோன்னா நிறாக்கணும் நாங்கள்.
இதை தான் இறக்க வேணுமோ. இப்போ நான் வந்து கடலண்டு போட்டு மற்ற புட்டையும் அவிய விடுவேன்.
எப்படி வந்திருக்கு?
ம் அப்பா சம்பல் அடிக்க எடுங்க மேலே புட்டை வச்சு முடியுது.
ஓ, கன நாளைக்கு பிறகு பதவி கொடுத்துருக்குதா?
சம்பல் சம்பளம் சாப்பிட்டு நிறைய நாள் ஆயிட்டு. இந்த பக்கம் வாங்கப்பா.
இஞ்சால சம்பல்.
செத்தல் மிளகா, அது வந்து வறுக்க ஒன்றும் இல்லை, பச்சை செத்தல் மிளகா தான் என்ன. ஆனால் கொஞ்சம் நேரம் தண்ணிக்க ஊற விட்டேன் நாங்கள், இடி வர்றதுக்கு சுகத்துக்காக. உப்பு போட்டாச்சு. ம் செத்தல் உப்பெல்லாம் முடி விட்டுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா இஞ்சி ஒரு துண்டு நல்ல வடிவாக சீவி வட்டி வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்வோம். வாழையில் பறக்குது காற்று. அதோட பெரிய வெங்காயம் இது ரெண்டு முடி பட்ட பிறகு தக்காளி பழம் சேர்த்துக்கொள்வோம். பறக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் தக்காளி பழத்தை சேர்த்துக்கொள்வோம். தக்காளி பழம் ஆக இடிபட வேணுமெண்டு இல்லை. அதே மாதிரி இந்த இந்த சம்பலுக்கு வந்து பெரிய வெங்காயம் வந்து நல்லா அடிபடணும் இல்லை, சும்மா அந்த கொஞ்சம் மறுவல் நறுவலாக அடிபட்டால் காணும். அடிபட்டால் இன்னும் நல்லா இருக்கும். மற்ற இதுவும் ஆவி வருதான்னு பார்த்துக்கொள்ள வேணும்.
ம்
காணும் என்னப்பா.
சமைச்சு முடிய கடையில் காட்டுக்குள்ளே உள்ள ஆவி முழுக்க வந்துடும் போல கிடக்குது.
அதோட பார்த்தீங்கன்னா தேங்காய். இந்த புட்டு வந்து நீத்துப்பட்டியிலே நீங்கள் வச்சு அவிச்சு எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
தக்காளி பழம் போட்டபடியாக கிணக்க விடையில கொஞ்சமாக தேசி புளி விட்டாச்சு. சம்பல் ரெடி ஆகிட்டு புட்டும் அவிச்சு எடுத்துட்டாச்சு.
நல்ல உரைப்பான இடி சம்பல். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே அவிஞ்சு கொண்டும் இருக்குது. அதோட நாங்கள் இப்போ சாப்பிடுவோம். என்ன
ம் கொண்டு காணும்.
கொண்டு காணுமா?
அப்புறம் இரவுக்கு சாப்பிடலாம் தானே மிச்சது.
சரி, இன்றைக்கு இரவு சாப்பாடாக போயிட்டு இருந்தேங்க. அதோட நல்ல சம்பல். இதுக்கு நீங்கள் மீன் கறி எதுவும் விட்டு சாப்பிட்டு கொள்ளலாம். இப்படியே நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். வேணாம்.
ஓ
ம்
இப்போ நாங்கள் அவல் புட்டை சாப்பிடுவோம் என்ன?
ம்
நல்ல சொப்
சாப்பிட்டா இருக்கா?
ம்
நம்மளோட உறவுக்கும் எப்படி இருக்கு என்ன?
ம்
ஒரு வித்தியாசமான சுவையாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும்
இது சுரக்கன் மா புட்டு, அரிசி மா புட்டு, கூப்பன் மா புட்டு, இது அவல்
அவல் புட்டு.
மற்ற எப்படி அந்த பொழு புரண்டு இருக்குன்னு பார்த்தீங்களா? கையை இப்படி போட்டு குழாய் கேட்க.
ம் புருத்தி போட்டு கொடுத்தா இப்போ தெரியாது, அரிசி மா புட்டுன்னு தான் இப்போ நல்லா இருக்கும்.
ஓ அரிசிமா போட்டு அந்த சின்ன சின்ன தூளாக்கி அவிச்ச மாதிரியெல்லாம் இருக்கும்.
அவிச்ச மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து நல்லா குழம்பு கறி, கருவாட்டு குழம்பு அதுவும் சேர்த்து செய்யலாம், நல்லா இருக்கும். அதோட நீங்கள் இப்போ வறுத்துட்டு இப்போ கையால் நொறுக்காமல் மிக்சி கப்பில் போட்டு அப்படியே பவுடர் ஆக்கி போட்டு நீங்கள் குழச்சி கொள்ளலாம்.
ம்
நீத்து பட்டியில் போட்டு வடிவாக வச்சும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சத்தமும் இல்லாமல் நடக்குது. என்னப்பா?
நல்லா இருக்குது.
பூவா கண்ணுக்கு அடிக்குது.
சத்தம் இல்லாத
ஒரு அடம் முடிஞ்சுது சுஜி.
ம் காணுமா ஒரு இடம்?
இந்த நேரத்துக்கு சாப்பிட பயமாக கிடக்குது. ரெண்டா பிறகு பசிக்க வலி கொடுத்தா பத்து பன்னெண்டு மணிக்கு.
அப்போ ஒரு வழியில் அவிய தானே இருக்குது புட்டு.
உங்கள் அவிதானே.
நல்லா இருக்கு.
உண்மையிலே ம்
அந்த தேங்காய் பூ எல்லாம் கணக்காக போட்டது நல்லா இருக்கு.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அவல் புட்டு நல்ல ஒரு சுவை.
ம்
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்குது. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம் என்ன?
முடிச்சு கொள்வோமா?
இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அவல் மாதிரி இருக்கா அரிசிமா மாதிரி இருக்கோ? அப்படியா? இப்போ சுஜின் அக்கா சாப்பிட்டு சொல்கிறா அரிசிமா மாதிரி இருக்கா, அவல் மாதிரி தெரியவே இல்லையா மண்டு.
ஆனால் தடிமனுக்கு அதுக்கும் இந்த இஞ்சி சம்பல் நல்லா இருக்குல்ல? தரட்டா சம்பல்.